அமெரிக்காவில் நிலவும் குழப்பமான மற்றும் நிச்சயமற்ற சூழலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் விதமாக கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணம் அமெரிக்க மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களை தங்கள் பகுதிக்கு ஈர்க்கும் வகையிலே $5 மில்லியன் பெறுமதியிலே பிரமாண்டமான விளம்பர பிரச்சாரம் ஒன்றை முன்னெடுத்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் அமெரிக்காவில் நிலவி வரும் சூழலை குறிப்பிட்டு 6 வார காலத்திற்கு இந்த தீவிர விளம்பர பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என பிரிட்டிஷ் கொலம்பியாவின் சுகாதார அமைச்சர் ஜோசி ஆப்ஸ்ட்ரோன் தெரிவித்திருக்கின்றார். இந்த விளம்பரங்கள் அமெரிக்காவின் வாஷிங்டன், ஒரேகான் மற்றும் கலிபோர்னியா மாகாணங்களில் இருக்கின்ற சுகாதார மையங்களுக்கு அருகாமையில் சுமார் 16 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான விளம்பர திரைகள், பாட்காஸ்ட்கள் மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் போன்ற பிரபலமான தளங்களில் ஒளிபரப்பப்படும் என சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த விளம்பர பிரச்சாரம் தொடங்குவதற்கு முன்பே சுமார் 700 மருத்துவர்கள் மற்றும் 500 செவிலியர்கள் உட்பட கிட்டத்தட்ட 1600 சுகாதார பணியாளர்கள் பிரிட்டிஷ் கொலம்பியாவிற்கு குடிபெயர்வதில் ஆர்வம் காட்டியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முன்னெடுப்பின் அடுத்த கட்டமாக யுனைடெட் கிங்டம் போன்ற பிற நாடுகளில் உள்ள சுகாதார பணியாளர்களையும் தம்வசம் ஈர்க்க பிரிட்டிஷ் கொலம்பியா திட்டமிட்டிருக்கின்றது. அமெரிக்காவுடன் ஒப்பிடுகையில் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் மருத்துவர்களுக்கான சம்பளம் குறைவாக இருக்குமா என்கின்ற கேள்விக்கு பதிலளிக்கையிலே அமைச்சர் கூறியதாவது, சம்பளத்தை நேரடியாக ஒப்பிடுவது கடினம். ஆனால் குடும்ப மருத்துவர்களுக்கான ஊதிய முறையில் நாங்கள் சமீபத்தில் செய்த மாற்றங்களின் மூலம் போட்டிக்குரிய சம்பளத்தை நாங்கள் வழங்குகிறோம் என்பது உறுதி. கனடாவிலேயே செவிலியர்களுக்கு அதிக ஊதியம் வழங்கும் மாகாணங்களில் நாங்களும் ஒன்று என்று அவர் தெரிவித்தார். மேலும் மருத்துவர்கள் வெறும் பணத்திற்காக மட்டுமே மோட்டிவேஷனை பெறுவதில்லை என்றும் அவர்கள் அதை தாண்டிய சேவையையும் அங்கீகாரத்தையும் மரியாதையையும் எதிர்பார்க்கிறார்கள் என்பதையும் தாங்கள் அறிவோம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நேயர்களே. அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.